மதுரையில் போராட்டத்தில் ஈடுபட்ட அதிமுக முன்னாள் அமைச்சர் ஆர் பி உதயகுமார் கைது செய்யப்பட்டுள்ளது பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. மதுரை மாவட்டம் கள்ளிக்குடி அருகே உரம் தயாரிக்கும் தொழிற்சாலை ஒன்று செயல்பட்டு வருகிறது. இந்த தொழிற்சாலையிலிருந்து வெளியேறும் கழிவு நீரால் அந்த பகுதியில் சுற்றியுள்ள கிராமங்களில் நிலத்தடி நீர் மற்றும் காற்று மாசுபடுவதாக அந்த பகுதி கிராம மக்கள் புகார் கொடுத்துள்ளார்கள். கழிவு நீரால் உடல்நலம் பாதிக்கப்படுவதாகவும் கூறியுள்ளார்கள். இதனால் நடந்து முடிந்த மக்களவைத் தேர்தலை புறக்கணிப்பதாகவும் அந்த பகுதி மக்கள் தெரிவித்திருந்தார்கள். இது தொடர்பாக புகார் அளித்தும் நடவடிக்கை எடுக்கவில்லை என குற்றச்சாட்டு எழுந்தது. ஆனால் சட்ட விதிகளுக்கு உட்பட்டுதான் தொழிற்சாலை செயல்பட்டு வருவதாக நிறுவனம் தரப்பில் தெரிவிக்கப்பட்டது. இந்த நிலையில் மக்களுக்கு தீங்கு விளைவிக்கும் உர தொழிற்சாலையை நிரந்தரமாக மூடக்கோரி அதிமுக முன்னாள் அமைச்சர் ஆர் பி உதயகுமார் அந்த பகுதி கிராம மக்களுடன் சேர்ந்து இன்று சாலை மறியல் போராட்டத்தில் ஈடுபட்டார். ஆர் பி உதயகுமார் தலைமையில் இந்த சாலை மறியல் போராட்டம் நடைபெற்றது. இந்த போராட்டத்தில் பொதுமக்கள் மற்றும் அதிமுகவை சேர்ந்தவர்கள் பங்கேற்றார்கள். அப்போது தொழிற்சாலையை நிரந்தரமாக மூடும் வரை போராட்டம் தொடரும் என தெரிவித்திருந்தார்கள். இந்த சூழலில் சாலை மறியல் போராட்டத்தில் ஈடுபட்ட முன்னாள் அமைச்சர் ஆர் பி உதயகுமார் உள்ளிட்ட நூறுக்கும் மேற்பட்டோரை காவல்துறை கைது செய்துள்ளது. இது அதிமுகவினரிடையே பெரும் அதிர்ச்சியையும் பரபரப்பையும் ஏற்படுத்தியுள்ளது.